ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, வீடு நான் ஷிஃப்ட் பண்ண போகிறேன், எனக்கு வந்து துணியை நல்லா மூட்டை கட்டுற மாதிரி எனக்கு சொல்லி காமிங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு. வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துணியை வந்து சேரீ வந்து காட்டன் சாரியோ ஏதோ ஒரு சேரீனாலும் சரி பரவாயில்ல, அதை நாலாக மடிச்சுக்கோங்க. நாலாக மடிச்சுட்டு, அதாவது இப்போ வந்து தனித்தனியாக உங்களோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ட்ஸ் ட்ரெஸ் தனியாக, அதே மாதிரி லேடிஸ் ட்ரெஸ்லாம் தனியாக அப்படி வந்து மடித்து செட்டு செட்டாக நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம்னா அதை நல்லா மூட்டை கட்டி நம்ம எடுத்துகிட்டு போகும்போது உலையும் உலையவாது. போன உடனே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பீரோவில் அப்படியே செட் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வேலையும் பிடிக்காது. இது மாதிரி நல்லா வந்து நாலு பக்கமும் நாலு கார்னரும் நல்லா டைட்டாக இறுக்கி கட்டிக்கோங்க. மறுபடியும் அதை ஒரு முடிச்சும் போட்டுக்கோங்க. அப்புறம் அடுத்த கார்னர் அதையும் நல்லா வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி இன்னும் கொஞ்சமே இதில் துணி வைக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக தான் நான் வந்து இதை எடுத்திருக்கேன். நீங்கள் அவசரமாக கேட்டதுனால இதை நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நாலு கார்னரையும் நல்லா டைட்டாக கட்டிட்டிங்கன்னா ஈஸியாக.